இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா முப்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். என் தாசனாகிய யாக்கோபே, நீ பயப்படாதே, இஸ்ரவேலே கலங்காதே என்று கர்த்தர் சொல்கிறார். இதோ நான் உன்னை தூரத்திலிருந்தும் உன் சந்ததியை தங்கள் சிறையிருப்பின் தேசத்திலிருந்தும் இராதபடிக்கு ரட்சிப்பேன். யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுவ பண்ணுகிறவன் இல்லை. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் கொடுத்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பாதுகாப்புக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. ஒவ்வொரு குடும்பத்தையும் புதிய கிருபையினால் நீங்கள் நிரப்புங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் வா உம்முடைய வார்த்தையின்படியே யாக்கோபே நீ பயப்படாதே, இஸ்ரவேலே நீ கலங்காதே என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவரே, இன்னைக்கு எந்தெந்த குடும்பங்கள்லாம் ஆண்டவரே கலங்கி கொண்டு பயந்து கொண்டு ஆண்டவரே எப்படி என்ன எதிர்காலத்தில் எப்படி இருக்க போகிறோமோ என்று வருத்தத்தோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீங்கப்பா அந்த சிறையிருப்பின் கட்டுகளை உடைங்கப்பா. யாக்கோபு திரும்பி வந்து சுகித்திருப்பான் என்று சொன்னது போல குடும்பங்கள் சுகித்திருக்க செய்யுங்கப்பா. எந்தெந்த விஷயத்துல தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்களோ தத்தளிப்பின் பாத்திரத்தை கையிலேருந்து எடுத்து போடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் யாக்கோபை போல ஆண்டவரே அமர்ந்து சுகிந்து சுகிந்திருக்க செய்யுங்கப்பா. நீங்க சுகித்திருக்க செய்யுங்க இயேசு சுவாமி. உம்மால மட்டும்தான் இது முடியும்ப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தோஷப்படுத்துங்க. துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும், கண்ணீர்கள் களிப்பாய் மாறட்டும் ஆண்டவரே, புலம்பல்கள் ஆனந்த சத்தமாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்துல ஒவ்வொரு குடும்பத்தையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.